குன்றத்தில் யாரை நிறுத்தினா வெல்லலாம், இங்கே யார், இங்கே அரியலூரில் யார், பெரம்பலூரில் யார், திருவண்ணாமலையில் செய்யாறில் யார், யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி மருத்துவர் ஊதிய உயர்வுக்கு, செவிலியர் பணி நிரந்தரத்திற்கு உரிய விலையை தீர்மானிங்கன்னு போராடுற விவசாயி, ஒரு என்னடா ஒரு தார் பாயை போட்டு மூடுறியாடா, ஒரு சேமிப்பு கிடங்கு கட்டி வைன்னு சொல்கிற இன்னைக்கு டாஸ்மார்க் ஊழியர் வரைக்கும் போராடிட்டு இருக்காங்கல்ல. பிரச்சனையோடு, மனுக்களோடு, கவலையோடு, கண்ணீரோடு வீதியில் நின்று போராடுகிற எல்லா மக்களோடும் நான் கூட்டணி வச்சிருக்கேன். அப்போ நான் தனிச்சு இல்லைல்ல.
இல்லை, அர அரசியல் கட்சிகளால் கூட்டணி வச்சீங்கன்னா நீங்கள் மறுபடியும் வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல? நான் இங்கே பாருங்க, நான் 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 வந்து தலைவர்களை நம்பி கட்சி ஆரம்பித்தவன் இல்லை, தமிழர்களை நம்பி, இயக்கங்களை நம்பி அல்ல. எனக்கும் கீழே இருக்கிற இளைய தலைமுறை தம்பி தங்கைகளை நம்பி இயக்கத்தை தொடங்கினவன். அதனால என்னை ஒருத்தனையாவது நீங்கள் விட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஊரில் இந்த சாமி இந்த சாதிக்கு, இந்த சாமி இந்த சாதிக்கு, இந்த சுடுகாடு இந்த சாதிக்கு, இந்த குளம் இந்த சாதிக்குன்னு இருக்குல்ல, என்னையாவது பொதுவாக விட்டுட்டீங்கன்னா நல்லது. புரியுதா? அது வந்து இந்த Tamilnadu ட்டில் எல்லா தலைவர் நம்ம முன்னோர்கள் சிலைக்கு மாலையை போட்டு எல்லாராலும் இறங்கி வந்துட முடியும்னு நினைக்கிறீங்களா? என்னால் முடியும். ஏன்னா ஒருத்தன் தான் தமிழ் தாயின் மகனாக இருக்கேன். மற்றதெல்லாம் சாதி சார்ந்து மதம் சார்ந்த தமிழர்களாக சுருக்கிட்டாங்க. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எங்கள் முன்னோர்கள்லேருந்து இப்போ எங்கள் பாட்டன் கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னா என் பாட்டேன்னு நான் தான் சொல்கிறேன். மற்றதெல்லாம் பிள்ளைமார் சங்கத்து தலைவராக தான் அவர் வச்சுருக்காங்க. உங்களுக்கு புரியுது? சாதி உங்களுக்கு சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுன்னு பாடிய எங்கள் தாத்தா பாரதிதாசனே முதலியார் பேரவையில் தலைவராக இருக்கார். ஒரு குறியீடாக வச்சுருக்காங்க. காமராஜர்னா தப்பு, தாத்தா காமராஜர்னா அது தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவர் தாத்தான்னா அது ஒரு இது. எல்லாமே ஒரு சாதி குறியீடாக எங்களை கொண்டு வச்சு முடக்கிட்டீங்க. முடக்கிட்டு எங்களுக்கு ஒரு கெடு வாய்ப்பாக எங்கள் அண்ணன் தமிழரசன் போன்றவர்கள் நீண்ட நாள் வாழ முடியல. இல்லைன்னா இந்த சா சாதின்னு சொல்ல வேண்டியதில்லை, சான்னு வாயை திறந்தாலே சாடான்னு முடிச்சிருப்பாங்க முடிச்சிருப்பாங்க. நாங்கள் எங்களுக்கெல்லாம் இவ்வளோ திறமை இருந்திருக்காரு. இப்போ என்ன பண்ணுறது, நாங்கள் வலிமையற்ற எளிய பிள்ளைகள் அல்லாடிட்டு கிடக்குறோம். உங்களை மாதிரி ஆளுகளும் துணை நிற்கிறது இல்லை. இதை எடுக்கிறீங்க, இதையெல்லாம் போடுவீங்களான்னு வேறு தெரியல.
அண்ணா, Vijay இப்ப we- Prasanth Kishore சந்திப்பு பற்றி சொல்லுங்க.
சந்திச்சிருக்காங்கன்னு உங்கள் செய்திகள் மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், சந்திச்சிருக்கிறாங்க. எனக்கு அதுல எல்லாம் ஒரு இது இல்லை. அந்த வியூக வகுப்புகளெல்லாம் எனக்கு பெரிய இது இல்லை.
இந்த நாட்டை சிறப்புற ஆட்சி செய்த எங்கள் முன்னோர்களெல்லாம் அப்படி வியூக வகுப்பில் பிற எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தகைகளோ, அதுக்கு முன்னாடி இருந்த குமாரசாமி, நம்ம தாத்தாக்கள், நம்ம தாத்தா ஓம ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், இவங்கெல்லாம் இப்படி வியூக வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும் சொல்லுங்க? நீங்கள் சொல்லுங்கள். செங்குன்றத்தில் யாரை நிறுத்தினா வெல்லலாம்? இங்கே யார்? இங்கே அரியலூரில் யார்? பெரம்பலூரில் யார்? திருவண்ணாமலையில் செய்யாறில் யார்? யாருன்னு இது கூட தெரியாத நான் எப்படி? எனக்கு நிறைய மூளை இருக்குது, காசு தான் இல்லை, அதனால எனக்கு அது தேவையில்லை. அது நீ எத்தனை வியூகத்தை வச்சு என்ன பண்ணுறது? கத்தரிக்காயின்னு தாளில் எழுதி பயன் இல்லை. நிலத்துல இறங்கி அதை செடியை விதையை போட்டு செடியை முளைக்க விட்டு தண்ணி ஊற்றி உரம் வச்சு வளர்த்து விளைய வைக்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் வரும். இங்கே மேசையில் உட்காந்து கத்தரிக்காய் சோரக்காய் அப்படின்னு எழுதி பயன் இல்லை. அது அது ஒரு சிலருக்கு அது இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக இந்த நோய் வந்துருச்சு. பிரசாந்த் கிஷோருக்கு Tamilnadu டில் என்ன தெரியும்? எத்தனை ஆறு, எத்தனை ஏரி, எத்தனை குளம், எத்தனை சமூக மக்கள், அந்தந்த சமூக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
அவர் தானே சார் அரசியல் கட்சியை நம்புறாங்க.
நீங்கள் உடலில் கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும். அது நம்ம இது அதை பற்றி பேசி காலத்தை நேரத்தை வீணடிக்க வேணாம். வேறு ஏதாவது செய்தி தேவைப்படுதா?
நேற்று தமிழ் பூச தமிழ் பூசத்துக்காக தை பூசத்துக்காக பிரதமர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆ ஆ
ஆனால் முதல்வர் வாழ்த்து தெரிவிக்கலன்னு ஒரு
முதல்வர் தெரியல, அவருக்கு தைப்பூசம் அவர் என்னன்னு தெரியலையே. தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிக்காத எதுக்கு முருகன் மாநாடு நடத்தினார்? நான் அதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. வாழ்த்து சொல்கிறேன். நாங்கள் எங்களுடைய இறை முருகப்பெருமான், அவரை நாங்கள் கொண்டாடுவோம். அது நான் தான் போய் போராடி எங்கள் ஐயா எடப்பாடி நம்ம ஐயா முதல்வராக இருக்கும்போது உங்களுக்கு தெரியுமா இல்லையா, தைப்பூசத்துக்கு பொது விடுமுறையே கிடையாது. அதுக்கு பெருசாக சண்டை போட்டேன். விநாயகர் சதுர்த்திக்கு விட்டுருக்கேன், மகாவீர் ஜெயந்தி கூட விட்டுருக்கேன், குருநானக்குக்கு விட்டுருக்கேன், சரஸ்வதி பூஜைக்கு இருக்குது, ஆயுத பூஜைக்கு இருக்குது. எங்களுக்கு ஒரு இறைவன், அந்த ஒரு இறைவனுடைய இது கூட இப்போ திருச்செந்தூர்னா அந்த பகுதி சார்ந்த மாவட்ட மாவட்ட ஆட்சியர் ஒரு விடுமுறை விடுவார். பழனின்னா அந்த பகுதியில் இருக்கும், பொது விடுமுறை இல்லை, உள்ளூர் விடுமுறை தான் இருக்கும். அதை நான் போய் கேட்டு அவருக்கு அந்த உணர்வு இருந்ததுனால அவரே சொன்னார், என் பேரே பழனிசாமி தானே சினிமா, நான் சொந்தமாக என் நிலத்தில் முருகன் கோயில் கட்டியிருக்கேன், நான் முருக பக்தன், நம்ம உறுதியாக செஞ்சிருவோம்னு அவர் விட்டதான் இந்த தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை.
அதுன்னு சொல்லணும்ல அடிக்கடி, இல்லைன்னா ஏதோ அது விடுமுறைன்னு நினச்சிட்டு இருந்து எதனால் வந்ததுன்னு அது தெரியல. அவருக்கு அதில் ஓட்டு இல்லைன்னு நினச்சிருப்பாரோ என்னவோ. முருகனை சொல்கிறதுனால ஒன்றும் ஓட்டு இல்லை, அதனால என்ன தெரியும், அந்த ஓட்டெல்லாம் Seeman உக்கு தான் போகும்னு நினச்சாரோ என்னவோ. வேறு அது.